நான் உங்கள் வடிவேலன் உங்களை காண வந்துள்ளேன். என் அன்பான பிள்ளைகளை, நீங்கள் இருவரும் சண்டை போடுகிறீர்கள் என்பதை கேட்கும்போது எனது இதயம் வருத்தப்படுகிறது. எதற்காக இந்த சண்டைகள்? சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதாக செய்து கொண்டு உங்கள் மனதையும் உறவையும் காயப்படுத்த வேண்டாம். நீங்கள் இருவரும் பேசாமல் இருக்கிறீர்கள், ஆனால் அந்த மௌனம் உங்கள் இதயத்தில் இருக்கும் அன்பை மக்க செய்யும். கணவன் மனைவியாக ஒருவரை ஒருவர் நேசிக்கவும் நம்பிக்கையோடு இருக்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பு உள்ளத்தினால் எந்த பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். ஆனால் கோபத்திலும் மௌனத்திலும் உறவை நீக்கி நசுக்கி விடாதீர்கள். உன் மனதில் உள்ள கோபத்தை தவறாமல் வெளிப்படுத்துங்கள். ஆனால் அதற்கு ஒரு முறையும் எல்லையும் இருக்க வேண்டும். சண்டைகள் தீர்வாக மாறாது. ஆனால் அன்பான வார்த்தைகள் உங்கள் மனதை தெளிவாக்கும். நீங்கள் இருவரும் அமைதியாக பேசுங்கள். ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.